நிகழ்வில் அடுத்து நீலாவணன் பற்றிய பேச்சு, அதனை வழங்குவதற்காக பிராந்தியத்தினுடைய சிறந்த எழுத்தாளர், அதுபோல சிறந்த விமர்சகர், சிறுகதையாசிரியர், நாவலாசிரியர், பத்தி எழுத்தாளர் உமாவரதராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தென்கிழக்கு பல்கலைக்கழக மொழித்துறை தலைவர் மதிப்புக்குரிய கலாநிதி அமரஸ்ரீ விக்ரமரத்ன அவர்களே, கலை கலாசார பீடாதிபதி பேராசிரியர் எம்.எம். ஃபாசில் அவர்களே, மொழித்துறை பேராசிரியர் AFM Ashraf அவர்களே, கவிஞர் செங்கதிரோன் அவர்களே, மொழித்துறை சிரேஷ்ட பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்களே, பேராசிரியை சாத்தியா ஃபவுசர் அவர்களே, கலாநிதி கானா ரகுபரன் அவர்களே, நண்பர்களே, இந்நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் விரிவுரையாளர் எம். அப்துல் ரசாக் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த மண்ணின் பெருமைக்குரிய அடையாளங்களில் ஒருவரான கவிஞர் நீலாவணன் என்னுடைய நெருங்கிய உறவினர். ஆனால் அவர் என்னுடைய உறவினராக அல்லாமல் ஒரு கவிஞராகவே என் நினைவுகளின் பாதையில் அறிமுகமானார். அப்போது நான் ஒரு சிறுவன். பொங்கலோ புத்தாண்டோ என சரியாக ஞாபகம் இல்லை. பனித்தூறல் புல்வெளியை நனைக்க ஆரம்பித்திருந்த முன்னிரவு நேரம். கலைவிழா ஒன்று எங்கள் ஊரில் நடந்து கொண்டிருந்தது. முன்னால் குழுமியிருக்கும் தலைகள் மறைத்தாலும் கூட வெளிச்சமயமான மேடை தெரிகின்றது. அங்கே ஒருவர் கவிதை பாடிக்கொண்டிருக்கின்றார். ஒலிவாங்கியின் முன்னால் நிற்கும் அவர் வளைந்தும் நெளிந்தும் சுழன்றும் கவிதை படிக்கின்றார். அப்போது எனக்கு கவிதை லயிக்கும் வயசில்லை. அன்று மேடையேறவிருந்த சரித்திர நாடகம் ஒன்றை பார்க்கவே அங்கு வந்திருந்தேன். ஒப்பனைகளுடனும் வினோத உடைகளுடனும் ஈய உரையிட்ட அட்டை கத்திகளுடன் சரித்திர நாயகர்கள் மோதுவதை பார்ப்பது அந்த காலத்தில் ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். அந்த சந்தோஷத்துக்கு குறுக்காக ஒருவர் இப்படி நின்று கவிதை பாடிக்கொண்டிருக்கிறாரே என்று நான் சலித்து கொண்டேன். முன்னால் இருந்தவரிடம் இந்த ஆள் யாரையா என்று நான் கேட்டேன். இவர்தான் நீலாவணன் என்று அவர் கூறினார்.
நீலாவணனின் பெயரும் உருவமும் முதன் முதலாக என் மனதில் இவ்வாறுதான் பதிவானது. பின்னர் நான் 6ஆம் வகுப்பு படிக்க கல்லடி சிவானந்தா வித்தியாலயத்தில் சேர்ந்தபோது நீலாவணனை சற்று நெருக்கமாக சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. என்னுடன் அவருடைய மகனான எழில்வேந்தனும் சிவானந்தா வித்தியாலயத்தில் சேர்ந்திருந்தார். இருவருக்கும் சாரதா ஹாஸ்டலில் இடம் ஒதுக்கியிருந்தார்கள். ஒல்லியான உடல்வாகும், சற்று விரைப்பான பாவனையும், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அணிந்த நீலாவணன் ஒரு தந்தையின் தோரணையுடன் என்னுடன் சில வார்த்தைகள் பேசினார். கூச்சத்துடன் நெளிந்தபடி நானும் சில வார்த்தைகள் பேசியதாக ஞாபகம். 70களின் ஆரம்பத்தில் இலக்கிய கூட்டங்களுக்கு நான் போக ஆரம்பித்த போது மறுபடியும் நீலாவணனை சந்திக்கின்றேன். அப்போது நீலாவணன் கல்முனை பிரதேச இலக்கியத்தின் மையப்புள்ளியாக மாத்திரமல்ல, கல்முனை எழுத்தாளர் சங்கத்தின் ஸ்தாபகராகவும் தலைவராகவும் இருந்தார். கன்றுகள் கண்விடுக்காத பூனைக்குட்டிகளும் கன்றுகளும் கோது தகர்த்து வெளியே வந்த கோழி குஞ்சுகளும் அவரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்த காலம் அது. அப்போது நான் GCE சாதாரண சரம் படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கும் ஓர் எழுத்தாளராகவும் ஆசை இருந்தது. ஒரு கதையை எழுதியும் விட்டேன். இந்த கதையை நீலாவணனிடம் கொடுத்து அவருடைய அபிப்பிராயத்தை அறிந்துவிட வேண்டும் என நான் மிகவும் ஆசைப்பட்டேன். என் மாமா என்னை அவரிடம் அழைத்துச் சென்றார். நான் மிகவும் பயபக்தியுடன் என்னுடைய கதையை அவரிடம் நீட்டினேன். அவர் அதை வாங்கி பக்கத்தில் வைத்துவிட்டு, கோப்பி குடியுங்க தம்பி என்றார். விடைபெறும் தருணம் வந்தபோது நீலாவணன் என் தோளில் தட்டி படித்துவிட்டு கட்டாயம் அபிப்பிராயம் சொல்லுகின்றேன் என்று கூறினார். அந்த கதை சிறிது காலத்தில் மாமா வழியாக மீண்டும் ஒரு நாள் என் கைக்கு வந்து சேர்ந்தது. என்ன சொன்னார் நீலாவணன் என்று ஆவலுடன் நான் கேட்டேன். மாமா உண்மையான பதிலை சொல்லாமல் கொஞ்சம் மழுப்பியதை போல் இருந்தது. லேப் ரிப்போர்ட் கிடைக்காத நோயாளியின் நிலையில் நான் தவித்துக் கொண்டிருந்தேன். என் கதை பற்றிய நீலாவணனின் அபிப்பிராயத்தை மாமா பின்னொரு நாளில் தெரியப்படுத்தினார். நீலாவணன் கூறியதன் சாராம்சம் இதுதான்: உன்னுடைய மருமகன் ஒரு வில்லங்கமான பையன், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள். என் முதற் கதைக்கு நீலாவணனிடமிருந்து இப்படியான ஒரு சிவப்பு எச்சரிக்கை தான் கிடைத்தது. அவர் 11/1/1975 அன்று தனது 43வது வயதில் காலமான துயரச் செய்தியை கொழும்பு ஜனவேகம் பத்திரிகை அலுவலகத்தில் வைத்து நான் அறிந்தேன். இந்த இழப்பின் ஆழத்தை அப்போது நான் சரியாக உணரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மறைந்த அடுத்த வருஷம் அவருடைய கவிதைகள் அடங்கிய வழி என்ற தொகுப்பு கல்முனை மெதடிஸ்த மண்டபத்தில் வெளியானது.
அப்போது நான் வெஸ்லி உயர்தர பாடசாலையில் GCE AL படித்துக் கொண்டிருந்தேன். இந்த வெளியீட்டு நிகழ்வுக்கு நானும் சென்றிருந்தேன். திரு யோகம் வேலுப்பிள்ளை எங்கள் கல்லூரியின் அதிபர். வெள்ளை ஷர்ட், வெள்ளை கவுன்ஸுடன் சில சமயங்களில் எங்கள் வகுப்பறைக்குள் அவர் நுழைந்து விடுவார். அவர் நுழைந்து வெளியேறும் வரை எங்கள் முகங்கள் திகில் திரைப்படம் பார்ப்பது போல் ஆகிவிடும். அவருடைய முகத்தில் சிரிப்பென்பது எங்கள் கிழக்கு பகுதியில் மழை பெய்வது போன்றது. ஒரு நாள் கடைசி பாட வேளையில் இளநீல அட்டையை கொண்ட நீலாவணனின் வழி கவிதை தொகுதியுடன் யோகம் வேலுப்பிள்ளை சார் வகுப்பினுள் நுழைந்தார். வகுப்பில் நள்ளிரவின் மயான அமைதி. இங்கே யாராவது நீலாவணனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவருடைய கவிதைகளை படித்திருக்கிறீர்களா என்று அவர் கேட்டார். நான் பெருமையுடன் கையை உயர்த்தினேன். ஓ, வெரி குட், இங்கே வாரும், உமக்கு பிடித்த கவிதை ஒன்றை வாசித்து காட்டும் என்று கூறி புத்தகத்தை நீட்டினார். நான் வாசிக்க ஆரம்பித்தேன். மண்ணிடை இரவு கன்னியின் ஆட்சி இன்னும் தேயவில்லை, இளம் தென்னையின் ஓலை பண்ணிய இன்ப பாட்டுகள் ஓயவில்லை, என் கடை வாயில் உன்னிதழ் ஊட்டிய ஈரம் காயவில்லை, எழில் மின்னிடும் என்றன் மென்முலை தானும் பின்னே சாயவில்லை. உடனே யோகம் வேலுப்பிள்ளை சார் என்னை ஒரு தரம் உற்று பார்த்தார். நான் வாசிப்பதை சட்டென்று நிறுத்தி கொண்டேன். யோகம் சாரின் முறைப்பான பார்வை மென்முலையை தாண்டி முன்னே செல்ல அனுமதிக்கவில்லை. என்னிடம் தாழ்வான குரலில் யோகம் சார் கேட்டார், ஐசே, இது நல்ல கவிதை தான், ஆனால் வேறொரு கவிதை கூட உனக்கு அகப்படவில்லை அந்த தொகுதியில் இருக்கிறது சார் என்று கூறிவிட்டு தொகுதியில் இருந்த மற்றொரு கவிதையை வாசிக்க ஆரம்பித்தேன். இது முந்திய கவிதையின் கூட பிறந்த தங்கச்சி என்று சொல்லலாம். தளிருடலை நெளியாதே, தயவு செய்து சிரியாதே, மேலாடை கிழியுமெனி எறிவாய் என் இருதயமும் அதுபோலா நிமிராதே, விழிகணையின் விசையினில் விண்வெளியில் என எறியாதே, மறுகாலும் தளிருடலை நெளியாதே, தயவு செய்து சிரியாதே, உபகாரம். விரல் நுனிகள் சுவையாதே, வெகுளி என குலையாதே, புயலூடோர் சிறுபடகை நுழையாதே, சுழியில் விழ நகையாதே, சுனை ஊரல் பருக என அலையாதே, பகடிகளும் ஒழியாதே, விதியோடும் பொருத என பணியாதே, பொறு உயிரை திருகாதே, உபகாரம். வகுப்பு அன்று கலைந்து விட்டது. ஆனால் நீலாவணன் மனதில் நிலைத்து விட்டார். அவருடைய கவிதைகள் மூலம் அவரது ஆற்றல் குறித்த சரியான சித்திரம் பின்னாட்களில் எனக்கு கிடைத்தது. அவருடைய மொழி வீச்சும் கற்பனை வளமும் அலாதியானவை. அவர் பாணியில் எழுத முயன்ற பல காபன் கவிஞர்களை நான் பின்னாட்களில் கண்டிருக்கின்றேன். ஆனால் நீலாவணனின் வாலாயம் எவருக்கும் கைகூடி வந்ததாக தெரியவில்லை. தோடம்பழச் சுளை போல தொங்கும் நிலவொளி என்று சொல்லுவார் அவர்.
குறுமணல் மீது கொண்டல் தவழ்ந்த சுவடும் மாறவில்லை, குறவுகள் வந்து குறுநடை கொண்டு கோலம் கீறவில்லை, இரவின் அம்மிக்குருவிகள் இன்னும் இல்லம் சேரவில்லை என இடைவெளியின்றி இறுக அணைத்த இதமும் தூரவில்லை என்று ஒரு மனச்சித்திரத்தை அவர் மிகவும் அழகாக வரைந்து காட்டுவார். அரவம் என நெடிய இரவு வருகின்றதே என அவரால் கிளர்ச்சியூட்ட முடியும். பாலை வழி போகையிலும் நினைவு குடையாகும் என்பது எவ்வளவு அழகான வரி. ஏன் கடலே இறைகின்றாய் இன்றுனக்கும் சம்பளமா என்பது எப்படியான ஒரு கற்பனை. பொன்மைத்தை போல கால் புதையும் கடலோர் மண்ணின் மடியில் என அவர் சொல்லும் போது நம் மனதில் நிலை காட்சி ஒன்று உயிர் பெறத் தொடங்குகின்றது அல்லவா? துயில், பனிப்பாலை இவையெல்லாம் அவருடைய மகத்தான சிருஷ்டிகள். கவிஞர் நீலாவணன் சிறுகதை மூலமே எழுத்துலகில் நுழைந்தவர் என்பது சுவாரஸ்யமான ஒரு தகவல். அவருடைய கவிதைகள் அளவுக்கு கதைகளிலும் முத்திரை பதித்திருக்கின்றாரா? காலம் கடந்தும் அவருடைய கதைகள் நிலைத்து நிற்கின்றனவா என்பவை முக்கியமான கேள்விகள். 1952 வெளியான பிராயச்சித்தம் தொடங்கி அவர் சொற்பமான அளவில் தான் சிறுகதைகள் எழுதியுள்ளார். ஆரம்ப காலத்தில் அவர் எழுதிய பட்டமரம் கதை, பண்ணையார் பணியாள் மோதல், பண்ணையார் மகளுடன் பணியாள் காதல், இறுதியில் பணியாளர் சாதல் என்ற தமிழ்நாட்டு திராவிட முன்னேற்ற கழகத்து அண்ணாதுரை கருணாநிதி ஆசை தம்பி பாணியில் எழுதப்பட்ட ஒரு கதை. பிராயச்சித்தம் கதையின் முக்கியமான பலவீனம் அதன் மிகையான கற்பனைவாதம். நெருஞ்சி முள் என்றொரு கதை. மனைவி தன் 4வது பிரசவத்துக்காக ஊருக்கு சென்று விட்டாள். கணவன் சதாசிவம் தனிமையில் உழல்கிறார். பங்குனி மாத வெயில் அவருடைய பகல் தூக்கத்தை குலைக்கும் விதத்தில் வீட்டுக்கு வெளியே விடுதியில் பிள்ளைகள் சத்தம் எழுப்பி விளையாடுகின்றார்கள். வாத்தியார் ஐயா என்றொரு குரல் வாசலிலே கேட்கின்றது. அங்கே நிற்கும் மரகதம் 2 ரூபாய் கைமாற்றாக கேட்கின்றாள். ஏற்கனவே ஊருக்குள் மரகதம் பற்றிய அரசல் புரசலான கதைகள் உண்டு. சதாசிவத்தின் தனிமை சபலத்தை கிளறிவிடுகின்றது. 2 ரூபாவை மரகதத்துக்கான ஒரு முதலீடாக அந்த ஆண்மனம் நினைத்துக் கொள்கின்றது. இந்த 2 ரூபாய் என்பது 60ஆம் ஆண்டில் அது 2000 ரூபாய்க்கு சரி. ஆனால் ஊர் செல்வது போலல்லாமல் மரகதம் பற்றி பலருக்கும் தெரியாத இன்னொரு கதை உண்டு என்பதை வாத்தியார் அறிகின்றார். கதை கூறப்படும் விதமும் முடிக்கும் விதமும் முரண்பட்டுக் கொள்கின்றன. கதைகளில் திருப்பங்கள் இருக்கலாம், ஆனால் வலிந்தெழுத்த துருத்தல்கள் இருத்தலாகாது என்பதற்கு இந்த கதை ஒரு உதாரணம். 6வது குழந்தை கதையும் பிரசவத்துடனேயே சம்பந்தப்பட்டது. வீரக்குட்டி என்ற ஒல்லிக்கேணி கமக்காரனுக்கு 3 முக்கியமான கவலைகள்.
ஒன்று, மழை வெள்ளம் வந்து தன் மிளகாய் தோட்டத்தை பாழாக்கிவிடக்கூடாது. இரண்டு, நிறைமாத கர்ப்பிணியான தன் மனைவி ஆறாவதாக ஈனப்போகும் குழந்தையாவது ஆணாக இருக்க வேண்டும். மூன்று, மாரியாதம் வந்து மழை கொட்டும் முன் தான் வாழும் குடிசையின் ஓட்டை ஒழுக்குகளை அடைத்து விட வேண்டும். இந்த மும்முனைகளுக்குள் நகர வேண்டிய கதை வளர்ப்பு நாய் பப்பி, குழந்தைக்காக நேர்த்தி கடன் வைத்து கதிர்காமம் கிளம்பும் பணக்கார அத்தானின் குடும்பம் என கிளைகள் தாவி கதையின் இறுக்கத்தை குலைத்து விடுகின்றது. கதையில் நிகழும் வீரக்குட்டியின் மனைவியின் மரணம், குழந்தையை தத்து கொடுத்தல் என்பவெல்லாம் கதையின் இயல்பான போக்குக்கு குந்தகம் விளைவிக்கின்றன. ஆனால் இந்த கதையில் வரும் ஒல்லிக்குளம் பற்றிய பகுதி மாத்திரம் விவரிப்பு மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது. முத்துலிங்கம் மேலே போகின்றான் என்ற கதை வீட்டுக்கே பாரமான ஒரு உதவாக்கரை பையனை பற்றி பேசுகின்றது. நிராசை என்றொரு கதை. கல்முனை பஸ் நிலையத்தில் காலந்தள்ளும் ஜாயித் நானா, சங்கரன் தாத்தா ஆகிய இரண்டு பிச்சைக்காரர்கள் இதன் முக்கிய கதாபாத்திரங்கள். இந்த கதையின் முக்கிய பகுதியாக ஒருவன் பிச்சை எடுக்கும் மனநிலைக்கு எவ்வாறு செல்கின்றான், முதல் தடவை பிச்சை எடுக்கும் போது அவன் மனநிலை எப்படி இருந்தது என்பது பற்றிய விவரிப்புகளை குறிப்பிடலாம். ஆனால் கதை மிகவும் செயற்கைத்தனத்துடன் நிறைவுறுகின்றது. நாணயம் கதை வறுமை என்பது ஒருவனை எவ்வாறு அவமான உணர்ச்சிக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கும் என்பதை விவரிக்கின்றது. தெளிவு நீலாவணனின் முக்கியமானது ஒரு கதை. கொழும்பில் வேலை நிமித்தம் விடுதி ஒன்றில் தங்கியிருக்கும் ஓர் ஆசிரியர் ஞாயிற்றுக்கிழமை தரும் விடுதலை உணர்வை மகிழ்ச்சியுடன் அனுபவித்துக் கொண்டிருக்கையில் அவருக்கு ஒரு தந்தி வருகின்றது. மனைவிக்கு குழந்தை கிடைத்திருப்பதாகவும் தாயும் சேயும் நலம் என்றும் அந்த தந்தி தெரிவிக்கின்றது. விடுதி நிர்வாகியிடம் காசு கைமாட்டாக வாங்கி கொண்டு ஆசிரியர் ரயிலில் புறப்படுகின்றார். ரயில் பயணத்தின் போது குழந்தை பற்றிய ஓர் அழகான கனவையும் அவர் காண்கின்றார். மருத்துவமனைக்கு ஆவலுடன் வரும் அவரை சற்றும் எதிர்பாராத வகையில் ஒரு சந்தேகம் தாக்கிவிடுகிறது. பிறந்திருக்கும் குழந்தை தன் சாயலிலும் இல்லை, தன் மனைவியின் சாயலிலும் இல்லை. உலகமே இருண்டு அவர் மனதில் ஒரு பேயாட்டம் நிகழ்கிறது. அவர் தெளிவுற்ற விதம் பற்றி கதை கூறி முடித்தாலும் அந்த தெளிவுக்கு வலிதான காரணம் ஏதுமில்லை. கதை விவரிப்பாலும் சூழல் சித்தரிப்பாலும் மனதின் விசித்திரங்களை தொட முயன்றதாலும் இந்த கதை குறிப்பிடத்தகுந்த ஒன்றாகின்றது. ஒட்டுறவையே நீலாவணனின் மிக சிறந்த கதையாக நாம் கொள்ள வேண்டியுள்ளது. கணவனும் மனைவியும் ஆசிரியர்களான ஒரு வீட்டில் வறுமை நிமித்தமாக வேலைக்கு வந்த சிறுமி ஒருத்தியை மையமாக கொண்டது இந்த கதை. அவள் அந்த வீட்டிலிருந்து விடைபெறும் போது இடம்பெறும் உணர்ச்சிகளின் மோதலும் வாழ்வின் யதார்த்தமும் தான் இந்த கதை.
இந்த கதையின் விசேஷம் அது முடிவுறும் விதமாகும். தங்கத்திலே செய்யப்பட்டிருந்தாலும் கூண்டு என்பது கூண்டுதான் என்பதை சொல்லாமல் சொல்லும் ஒரு அருமையான கதை இது. நீலாவணனின் ஒட்டுமொத்த கதைகளையும் இன்றைக்கு படிக்கும் போது சமூக போலிகளின் மீது அவர் வைக்கின்ற விமர்சனங்கள் தான் துலக்கமாக தெரிகின்றன. அவருடைய இதர சிறப்பம்சங்களாக தென்கிழக்கின் கிராமிய வாழ்க்கை முறைகளையும் அங்கே ஒரு காலத்தில் உலாவிய பாத்திரங்களையும் புழக்கத்தில் இருந்த வட்டார வாழ்க்கையையும் வட்டார வழக்கையும் குறிப்பிடலாம். முக்கியமாக அவருடைய விருத்தாந்த சித்திரங்களிலும் குறும்பு கதைகளிலும் அவை மிக வீச்சுடன் வெளிக்கிளம்புகின்றன. ஆணின் நோக்கு நிலையிலேயே அவருடைய பெரும்பாலான கதைகள் அமைந்திருக்கின்றன. பெண்களின் குரல்கள் ஒலிக்கும் சந்தர்ப்பங்கள் அரிது. சிறந்த சிறுகதைகளில் சொன்னவை சொற்பம், நம் வாசக மனங்கள் தேடி கண்டடைய வேண்டியவை அதிகமாக இருக்கும். நீலாவணனின் ஓரிரண்டு கதைகளை தவிர ஏனையவற்றில் அந்த நுட்பத்தை காண கிடைக்கவில்லை. அவருடைய சிறுகதை உலகம் ஆசிரியர், கமக்காரர், பிரசவம், குரலற்ற பெண்கள், சுயநல உல்லாசிகள், பிறருக்கு உதவாதோர் என்ற சின்ன வட்டத்துக்குள் சுருங்கி விடுகின்றது. நீலாவணன் தன் கதைகளில் கையாளும் மொழியும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. நீலாவணனின் பல கதைகளிலும் ஒரு கவிஞன் அடிக்கடி எட்டி பார்த்து மொழிநடை இடையூறு செய்வதை காணலாம். உதாரணமாக சில இடங்களை இங்கே சொல்ல விரும்புகின்றேன். வானக்குளத்தில் ஒளிவெள்ளம் வற்றி வறண்டு போக திராய்ப்பூண்டுகள் படர்ந்து மொய்யென பூத்தது போல தாரகை பூக்கள் மலர்ந்து கண் சிமிட்டும் முன்னிரவு வேளை. இது ஒரு கதையில் வரும் வரிகள். அதே போல் இன்னொரு கதையில் உலக முட்டையை அடைகாத்து சூரியன் குஞ்சை பொறிக்க ஆயத்தமாகி கொண்டிருந்தது இரவு என்ற கரும்பேடு என்ற வரிகள் குறுக்கிடுகின்றன. தொடர்ந்து அவர் சிறுகதைகள் எழுதியிருந்தால் இந்த குறைகளை அவர் காலப்போக்கில் களைந்திருக்கக்கூடும். ஒப்பீட்டளவில் கவிதையே நீலாவணனின் பலம். சிறுகதையில் கச்சிதமும் அழகியல் அமைதியும் கைகூடி வரவில்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். கனடா இலக்கிய வெளியின் இந்த நீலாவணை சிறப்பிதழ் முயற்சிக்கு நாம் எல்லோரும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். தென்கிழக்கு பல்கலைக்கழக மொழித்துறையும் தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்தும் இந்நிகழ்வில் உரையாற்றுமாறு என்னை அழைத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.